வணக்கங்க. இருபத்தாறு மூணு இருபத்தைந்து SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க பதினைந்து டு பதினாறு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல முகக்கூறான காளை கன்றுங்க. ஒரு பதினாறு மாதங்கள் கிட்ட ஆகுது. நல்ல கூர்வாரான காளை கன்றுங்க. விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கன்று இனவிருத்திக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, உழவுக்கு என்ன பயன்பாட்டுக்கு வேணுமோ இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் பக்குவமாக தயார் பண்ணிக்கலாமுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல முகக்கூறான அமைப்புங்க. நெத்தி குழி நெத்தியோட பயிர் கொம்பில் இருக்கக்கூடிய தெளிவான காராம்பசு கன்று, காளை கன்று. விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய். டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல முக அமைப்புங்க. தாய்மாடு வந்து நல்ல வெள்ளார கொம்பு மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரெட்டை திமிழில் இருக்கக்கூடிய காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. தரமான காங்கேயம் மயிலக்கன்று வேணும்னு விரும்புகிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்கும், வயிறு தொங்கல் கிடையாது. நல்ல ரட்டத்திமில்ல தெளிவான ஒரு கிடாரி கன்று. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணாலே போதுமானதுங்க. லொக்கேஷன் அனுப்பிட்டிங்கன்னா நம்ம அதுக்கேற்றவாறு வாடகையை சொல்லி உங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி விடுவாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாஹிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸ் கிடாரி கன்றுங்க. அதாவது ரெட் சிந்தி மாட்டுக்கு சாஹிவால் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. கண்ணுக்கான வயசு பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல டாப் கிளாஸான கிடாரி கன்று. சாஹிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸ் கிடாரி கன்று பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. நல்ல திமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, தொப்புள் இறக்கம் தெளிவாக இருக்குங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினோரு மாதத்து வரைக்கும் பால் கறந்த மாடுங்க. அந்த மாதிரி பால் கறந்தால் மட்டும்தான் கன்றுகள் நல்லா பால் ஊட்டி வளர்ந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான கால் ஊக்கத்தில் தெளிவாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.